நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதி முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் கேரளா முத்தங்கா சரணாலயம், கர்நாடகா பந்திப்பூர் சரணாலயம் உள்ளடக்கிய பகுதியாகும். இதனால் வனவிலங்குகள் அடிக்கடி உணவு மற்றும் தண்ணீர் தேடி நகரப்பகுதி மற்றும் குடியிருப்பு பகுதிக்கு வருவது வழக்கம். இந்நிலையில் உதகை மைசூரு தேசிய நெடுஞ்சாலையில் பஜார் பகுதியில் ஒற்றை காட்டு யானை உலா வந்தது. அதனை வனத்துறையினர் விரட்டும் பொழுது எதிரே வந்த வாகன ஓட்டி யானையைக் கண்டு பயந்து வாகனத்தை அதிவேகமாக பின்னோக்கி இயக்கினார். அப்போது அவ்வழியே வந்த வாகன ஓட்டிகள் அச்சத்தில் வாகனத்தை திருப்பி எடுத்து ஓட்டம் பிடித்தனர். இதனால் அதிகாலை வேளையில் கூடலூர் நகர பகுதியில் பரபரப்பு நிலவியது. அதன் சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
கிறிஸ்மஸ், நியூ இயர் மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிரடி விற்பனை. சரவணாஸ் கொல்கத்தா கிட்ஸ் வேர் பஜார். இடம் YMCA corner, mount road, Coonoor. எந்த ஒரு ரெடிமேட் ஆடை வாங்கினாலும் மிக குறைந்த விலையில்.